Jai Sitaram. அடியே ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போது இந்த கப்புக்குள்ள பேக்கிங் சோடா இருக்கு. இப்போ இந்த பேக்கிங் சோடா இந்த இடத்து இந்த பேக்கிங் சோடாவில் வினிகரை ஆட் பண்ணானாக்க கார்பன் டை ஆக்சைடு ஃபார்ம் ஆகும். இப்போ ஃபயர் வந்து பேர்ன் ஆனோனாக்க அதுக்கு ஆக்சிஜன் தேவை. கார்பன் டை ஆக்சைடு இப்போ இது உள்ள கார்பன் டை இல்லை உள்ள வந்து வினிகர் ஆட் பண்ணால் கார்பன் டை ஆக்சைடு ஃபார்ம் ஆகும். கார்பன் டை ஆக்சைடு ஹெவியாக இருக்கிறதுனால அது உள்ளே செட்டில் ஆகிடும். உள்ள ஆக்சிஜன் இல்லாததுனால இந்த ஃபயர் உள்ளே போனானாக்க எரியாது. இப்போது இப்போ பண்ணி பார்க்கலாமா? எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்க்கலாமா? இப்போது வினிகர் இந்த பேக்கிங் சோடாவில் ஆட் பண்ணலாம். இப்போது இந்த ஃபயரை உள்ளே எடுத்துன்னு போகிறேன், அணைஞ்சு போயிடும். இந்த மாதிரி தான் நிஜம் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரும் வேலை செய்யறது. நீங்களும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ட்ரை பண்ணி பாருங்கோ. ஜெய் சீதாராம்.